Bigg Boss season nine. அதாவது இப்ப லைவ்ல ஒரு செக்மெண்ட் நடந்தது, ஓகேவா? ஒரு ஏவி ஒண்ணு போட்டாங்க. அது ஃபைவ் செக்மெண்ட்டுக்கான ஏவி தான், ஓகேவா? சோ அந்த ஏவி வரும்போது இங்க வெளியே சம சண்டை. Gana Vinoth, Diwagar, Prajin. பிரஜனெல்லாம் பார்த்து திவாகர் ஒரு மாதிரி கேள்வி கேட்கிறான். அதாவது நீலாம் ஃபீல்ட் அவுட் ஆனவன், நீலாம் என்ன பண்ணிட்ட, நீலாம் வந்து சினி ஃபீல்ட்ல இருந்து ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு போயிட்ட, நான்லாம் யாரு தெரியுமான்ற மாதிரி கேட்கறான். சோ அதை கேட்கும் போது எனக்கு காமெடியா இருக்கு. நீ ஏன் முதல்ல ஒரு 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 நிமிஷம் கிளிப்பிங்ல தான்டா வர, ஆனா நீ அஞ்சு படம் நடிச்சிட்டன்ற ஒரு நிமிஷம். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சைட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க நிறைய பேர், ஓகேவா? சோ அவங்களாம் எவ்வளவோ படம் நடிச்சிருக்காங்க அந்த மாதிரி பார்த்தோன்னா. சோ நீ எல்லாம் வந்து பெரிய ஆளு நீயே நினைச்சுக்கிறியா? என்னோட கேள்வி அதுதான். இவன் பெரிய ஆளு நினைச்சு இப்ப பிரச்சனை போட்டு ஒரு மாதிரி கேவலமா பேசுறான். இப்போ திவாகர் காலையில இருந்து பண்ண விஷயத்தை எடுக்கணும். இப்ப எல்லாருமே என்ன பேசுவாங்க, திவாகர் வந்து கானத்தை வந்து காரி துப்புனாரு, அதனாலதான் திவாகர் காரி துப்புனாரு, இங்க இதனாலதான் சண்டை வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க. பட் காலையில திவாகர் அடிக்க வந்தான்ல, அதை யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. காலையில திவாகர் கானா வினோத்தை அப்படி கையை ஓங்கின்னு வந்து, ஏ வாடா சிங்கிள்ஸ் ஒரு அடி வச்சனா இல்ல அவ்வளவுதான்டா அப்படின்னாருல. அப்ப கானா மூடி நின்றார்ல, கானா கம்னு தானே போனாரு, சண்டை வேணான்னு கம்னு தானே போனாரு, புரியுதா? ஆனா இப்ப இவன் வந்து இப்ப ஒரு அதாவது அந்த ஒரு ஏவி போயிட்டு இருக்குல்ல, அந்த ஏவில வந்து நம்ம ரம்யாவுக்கும் திவாகருக்கும் ஒரு சண்டை வரும். அப்ப வந்து திவ்யா கத்தின்னு இருப்பாங்க, ஓகேவா? அந்த ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல ஒரு சண்டை வரும்போது அவங்க கத்தின்னு இருக்கும்போது ஒண்ணு போடு அவன் காது மேலே அப்படின்னு, அதான் ஒண்ணு போடு அவனை அப்படின்ற மாதிரி நம்ம கானத்துக்கு வந்து அந்த ஏவியை பார்த்துட்டே சொல்லிட்டு இருக்காப்ல. இது ப்ரோமோவும் வந்தது அந்த இதுல அன்சின் ப்ரோமோவா, ஓகேவா? சோ அப்படி சொல்லும் போதுதான் நம்ம திவாகரம் ஏதோ ஒரு வார்த்தை விளாப்புல செருப்பால அடிப்ப ஏதோ ஒரு விஷயம் வந்து மியூட் பண்ணாங்க, ஓகேவா? அது அன்சின் ப்ரோமோல பாத்தீங்கன்னா தெரியும், மியூட் பண்ணிருப்பாங்க. சோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இவன் வந்து தூண் துப்பு வந்து நீயும் தூ துப்பிட்ட வேலை முடிஞ்சிச்சா, நீ எதுக்கு பிரச்சனை பத்தி கேவலமா பேசுற? பிரஜன் எதுக்கு ஃபீல்ட் அவுட்? பிரஜன்லாம் வந்து ஆர்டிஸ்டே இல்ல, அவன்லாம் எப்பயோ ஃபீல்ட் அவுட் ஆயிட்டான்னு சொல்றதுக்கு நீ யாருன்னு கேக்குற. ஒரு மாதிரி பேசுறான்பா இவன். அந்த ப்ரோமோல ப்ரோமோ கட்ல ஒரு சில விஷயங்கள் தான் காமிச்சிருந்தாங்க. பட் ஆனா திவாகருக்கு வந்து தான் தான்ற ஒரு ஆணவத்துல ஆடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். தான் தான் நான் தான்டா சினி ஃபீல்ட தூக்கி, அதான் அவன் சொல்லுவான்ல, அடுத்த ரஜ் ரஜினி, கமல், அஜித், விஜய் எல்லாம் போயிட்டாங்க, இதுக்கப்புறம் நான் தான்டா சினிமா உலகத்தை காப்பாத்த வந்தேன்றால, அந்த மாதிரி ஒண்ணு நஞ்சன் சுத்தி இருக்கான் போல. இன்னமும் அவன் இன்னமும் அவன் நினைச்சிட்டு இருக்கான், நான் வெளியே போய் ஹீரோ ஆவேன், நான் வெளியே போய் ஹீரோ ஆவேன்ட்டு. உன்னை ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு சைட் கேரக்டர் தான் கூப்பிடுவாங்க, ஓகேவா? சோ சோ எல்லாரும் வந்து ஒரு மாதிரி அது எப்படி போகுதுன்னே தெரியல. இன்னைக்கு காலையில இருந்து ஒரு மாதிரி சண்டை தான். அதாவது இவன் மட்டும் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு பொண்ணுங்கிட்ட வலிவான், கேவலமா பேசுவான். சோ இவன் பண்றதெல்லாம் ரைட்டு, மத்தவன் பண்ணா தப்பான்னு கேக்குறேன் நானு. திவாகர் சும்மா இருந்தாலும் அவர் எல்லாரும் போய் மார்க்கிங் செய்வது, கலாய்ப்பது, புள்ளி செய்வது இது போல செய்து கொண்டிருக்கிறார்கள். நாராயணன் ப்ரோ, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த இடத்துல நம்ம Gana Vinoth மேல அவர் துப்பந்து தப்பு, ஓகேவா? இங்க வந்து அவனை துப்பிட்டான், முடிஞ்சிச்சு. நான் என்ன சொல்றேன்னா, காலையில ஒரு சண்டை நடந்ததுல, காலையில ஒரு சண்டை நடந்தது. காலையில திவாகர் கிட்ட நம்ம Gana Vinoth போவே இல்லை, Gana Vinoth Diwakar கிட்ட போவே இல்லை. ஆனா நான் வந்து அடிச்சிடுவேன்னு சொல்லி பெஞ்சை ஒரு ஓங்கி குத்துறான்ல, அப்பெல்லாம் யாருமே கேட்கலையே. நான் நான் சொல்றது புரியுதா நாராயணன் ப்ரோ? காலையில இந்த பிரச்சனையை பெருசாகணும்னு நினைச்சுனா எப்படி வேணாலும் பெருசாகிருக்கலாம், ஓகேவா? ஆனா Gana Vinoth சைலண்டா போனாப்ல.
புரியுதா நான் சொல்றது? உங்களுக்குள்ள பேசிக்கிறீங்க, கேவலமா திட்டிக்கிறீங்க, ஆளாளுக்கு உருவ கேலி பண்ணிக்கிறீங்களே. நீயும் திவாகர் என்ன வேணாலும் பண்ணிக்கிறீங்க. அமித் பார்கவ் அமித் கிட்ட எதுக்கு காலைல சண்டைக்கு போன? காலைல ஆள் வளர்ந்திருக்க அளவுக்கு அறிவு வளரலன்னு சொன்னது எதுக்கு? நீ ஒருத்தர்கிட்ட மட்டும் பண்ண மாட்டேங்கிற, நீ எல்லார்கிட்டயும் பண்ற. உன்னை எல்லாரும் உருவ கேலி பண்ணலையே. அமித் உருவ கேலி பண்ணாரா? இன்னைக்கு காலைல அமித் உருவ கேலி பண்ணாரு, நீங்க பாத்தீங்களா? நாராயணன் ப்ரோ இதுக்கான பதில மட்டும் சொல்லுங்களேன். இப்போ இந்த இடத்துல வந்து அவர் துப்பந்து தப்புன்றீங்க, இங்க இவரு துப்பந்து மாத்தி மாத்தி துப்பிங்க, ஓகே முடிஞ்சிச்சு. பிரஜன் வந்தா பிரஜன் எதுக்கு கேள்வி கேட்கிற? பிரஜன் ஃபீல்ட் அவுட்னு சொல்றது நீ யாரு? வெளி உலக வாழ்க்கையில அதே மாதிரி பிரவீன் ராஜோட ஒய்ஃபை பத்தி இவன் ஒரு சந்தேக பிராணின்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ உள்ள என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? எல்லா பொண்ணுலையும் கிண்டல் பண்றியா? எல்லா பொண்ணுலும் உனக்கு எதிராக ஒரு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பேசணும்னா முடிஞ்சுது திவாகர். திவாகரோட சோழியா முடிஞ்சுது தெரியுமா? திவ்யா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, முடியிட்டோம் அப்புறமேட்டு இருக்குன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. சோ நாராயணன் ப்ரோ நீங்க சொல்றது எனக்கு புரியுது. என்ன அவனை எல்லாரும் கலாய்க்கிறாங்கன்னா அவனும் அதுக்கேற்ற மாதிரி சும்மாலாம் இல்லையே. அவனா நல்லவனா? அவன் அவன் ஹை குவாலிட்டி வச்சு பேசுறான், அப்பெல்லாம் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. அவன் ஒருத்தர்கிட்ட மட்டும் சண்டைக்கு போக மாட்டேங்கிறான் ப்ரோ. நாராயணன் ப்ரோ நீங்க சொல்றது கரெக்ட். காலையில இருந்து லைவ் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். காலைல கம்னு போனாரு கானா வினோத்லாம், அவரு தலையெழுத்தான். அவன் அடிக்கிறதுக்கு கை வாங்கிக்கணும் வந்து வாடா சிங்கிள்ஸ் நிக்கிறான் போட்டு பத்தலாம், ஒரு அடி வச்சுனா எல்லாம் காலி ஆயிடுவான்னு சொல்றான். அதே கானாவை திரும்பி ஒரே ஒரு அடி வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பாக்ஸ் எடுத்து நிக்கும். அவர் அவருக்கு ட்ரிகர் ஆகாதா? இவனுக்கு மட்டும் தான் ட்ரிகர் ஆகுமா? நான் இவனை கேட்கவே இல்லை எதுவுமே. அவன் மாட்டுன்னு சூப்பர் டீலர்ஸ்ல பாத்தீங்கன்னா கலை கிட்ட ரிப்பன் ரெண்டு எத்தனை வாடான்னு தான் சொன்னாங்க. இவன் கிட்ட பேச கூட இல்லை யாருமே. ஓகேவா? சோ திவாகர் மட்டும் எல்லாத்தையும் பேசிடலாம். திவாகர் மட்டும் பண்ணா எல்லாமே ஃபன்னு, மத்தவங்க பண்ணா அது என்ன பௌவான்னு கேக்குறேன் நானு. நாராயண் ப்ரோ புரியுதா? நான் சொல்ற விஷயத்துல டீட்டெயிலா கேட்டுக்கோங்க. இதுல திவாகர் மேல நிறைய தப்பு இருக்கு. திவ்யா கிட்ட ஒரு லெவலுக்கு மேல போறான், பொண்ணுங்களை பார்த்தாலே அப்படியே வலிறான், ஒரு மாதிரி பாட்டு பாடி ஒரு பொண்ணுங்களை வந்து அராஸ் பண்றான். சோ இவன் பண்றா ரைட்டான்னு கேக்குறேன். இவன் பொண்ணுங்க பொண்ணுன்னு பொண்ணுங்க பின்னாடியே சுத்தி நிற்கிறான். அதெல்லாம் இங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து திவாகர் தான் வந்து கானர் தான் முதல்ல துப்புனா. இவனெல்லாம் காரி மூஞ்சி மேலேயே துப்புன வெளியே மக்கள் பார்த்தானா. அதான் சொல்றேனே, காரி மூஞ்சி மேல துப்புன அவனெல்லாம். அவனை சும்மா துப்பி விட்டுருக்க கூடாது. அதுதான் என்னோட கருத்து, நான் அதை தான் சொல்லுவேன். என்ன இவன் யாரு முதல்ல பிரஜனை பத்தி பேசுறதுக்கு? இவர் என்ன, இவர் எந்த எத்தனை படத்துல ஹீரோவா நடிச்சிட்டாரு? பிரஜனாவது இருபத்தஞ்சு படம் நடிச்சிட்டா, இப்ப வெளியே போயிட்டு ஒரு ரெண்டு மூணு படம் கமிட் ஆயிட்டான். இவன் வந்து என்ன பண்ணான்? இவன் ஒரு சீன்ல ஒரு கிளிப்பிங்ல வரான், அதுக்கே வந்து நான் நடிச்சதுனால தான் அந்த படம். அந்த விஜய் சேதுபதி சார் படத்துல கூட அந்த வாட்டர் மேன் நடிச்ச ஒரு சீன் வந்தோடனே நான் நடிச்சதுதான் வந்து அவ்வளவு கிளாப்ஸ். விஜய் சேதுபதி கூட அவ்வளவு கிளாப்ஸ் வரான், வெளியே அவ்வளவு சீன் போட்டானே. அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணும்போது நீங்க எப்படி சப்போர்ட் பண்ணீங்கன்னு தெரியல நாராயணன் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். திவாகர் பண்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இவங்களாவது மார்க்கிங் பண்றாங்கன்றீங்க, ஓகேவா? ஆனா அவன் மார்க்கிங் பண்ண மாட்டேங்கிறான், பர்சனல் விஷயத்தை எடுத்துட்டு வந்து பேசுறான். அவங்களோட குடும்ப வாழ்க்கையிலே அவன் வந்து அவன் பொண்டாட்டி பத்தி கேவலமா பேசுறான். இப்ப ஒரு உங்களோட பொண்டாட்டி பத்தி ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நீ சந்தேக பிராணி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு காண்டாகும்? அந்த காண்டு தான் எல்லாருக்குமே இருக்கு. எல்லாரும் உள்ள வச்சு அவனை மார்க்கிங் மட்டும் தான் பண்ணாலும் சந்தோஷப்படணும். எல்லாருமே காண்டு இருக்கு. அந்த காது மேலே ஒண்ணு வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் காலைல ஏறின வந்தானே சட்டையெல்லாம் கைட்டி போட்டு இவ்வளவு பேர் பாக்குற ஷோல சும்மா சும்மா சட்டையை கைட்டி போட்டு ஆனவனா வந்து நின்னு அந்த அந்த இதுல வந்து அவனை அடிச்சு இது பண்றோம்னா நான் காலைல அப்ப எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணீங்கன்னு தெரியலையே. அப்ப அது ஃபன்னா இருந்ததா? அப்ப அது ஃபன்னா இருந்தா நான் கேக்குறேன். இப்ப இவர் துப்பந்து மட்டும் மனசுல இருக்க வன்ம, அதான் மனசுல இருக்க காண்டு வெளியே வரதான் செய்யும், ஓகேவா? கானாவத் பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அவன் உள்ள காரி துப்புற அளவுக்கு மேல கேவலமா பண்ணிட்டு இருக்கான். உள்ள காரி துப்புறது கூட அவனுக்கு, அதாவது காரியை வந்து அப்படி துப்பிட கூடாது, மூஞ்சிலே துப்பிடணும். அதான் Gana Vinoth பண்ண தப்பு என்ன பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா. ஏன்னா அவ்வளவு பொண்ணுங்க கிட்ட வழியிற எல்லாம் தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லுனான்ட்டு வியானா சொல்லுது.
வியானா கிட்ட குட்டி குட்டின்னு பேசுது. அப்சராவை கூட விட மாட்டேங்கிறான். அப்சரா கிட்ட போயிட்டு அந்த மாதிரி பேசுறான், திவ்யா கிட்ட பேசுறான், அந்த மாதிரி அவங்க பேர் ஆதிரா கிட்ட பேசுறான். இந்த மாதிரி எல்லா பொண்ணுகிட்டயும் வந்து ஃபிளர்ட் பண்றன்ற பேர்ல கல்யாணம் பண்ணிக்கலாமா? நான் வெளி உன் நம்பர் கூடலாம் திவ்யா கிட்ட கேக்குறான், வெளியே போய் உங்க அப்பா கிட்ட பொண்ணு, இதெல்லாம் எதுக்கு? இப்ப நீங்க திவாகருக்கு ஒருத்தர் நீங்க சப்போர்ட் பண்ணி நாராயண ப்ரோ, நீங்க நம்ம சேனல்ல நிறைய வாட்டி வரீங்க, நான் நல்லா சொல்றேன் ஓகேவா? Gana Vinoth பண்ணது ரைட்டுன்னு நான் சொல்றேன். Gana Vinoth மூஞ்சி மேலேயே துப்பிடணும்ன்ற நானு. ஏன்னா அந்த லெவலுக்கு உள்ள போய் பொண்ணுங்கிட்ட பண்ணிட்டு இருக்கான். வார்த்தையால் தானே பேசுறேன். அதனால செருப்பால் அடிப்போம்னா பின்ன கோவம் வந்தா துப்பதான் செய்வாங்க. அது எப்படிங்க இவன்? சரி பிரஜன் சாப்பிட்டா தானே பேசிட்டு இருக்காப்ல, பிரஜன் கிட்ட எதுக்கு ஏறின்னு போற? பிரஜன் என்ன ஃபீல்ட் அவுட், ஃபீல்ட் அவுட்னா நீ என்ன பாத்தியா? அவர் ஃபீல்ட் அவுட் ஆனது வெளியே, அப்புறம் எதுக்கு அவர் பணம் தராங்க? உன்ன மாதிரி அவர் ஒன்னும் சைட் ரோல்ல வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நடிச்சிட்டு போல. நான் நான் ஒரு நிமிஷம் நடிச்சிட்டு நான் அஞ்சு அஞ்சு படம் நடிச்சிட்டேன், ஆறு படம் நடிச்சிட்டேன், ஏழு படம் நடிச்சிட்டேன், பெரிய ப்ரொடக்ஷன் வந்து கூப்பிட்டான்னு சொல்லி சீனை போட்டுருக்கல. இவரெல்லாம் ஹை குவாலிட்டி மென்டாலிட்டி உள்ளவர், மத்தவங்க லோ குவாலிட்டி மென்டாலிட்டி உள்ளவங்களா? அதுதான் எனக்கு காண்டாவது. நாராயண் ப்ரோ, நான் மறுபடியும் சொல்றேன், திவாகர் சட்டையை கழட்டி சுத்துவது உங்களுக்கும் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்காது ஓகேவா? பட் ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா எல்லாரும் ஒருத்தரை டார்கெட் செய்வதை அவனை விட்டு விடலாமேன்றீங்க. ஆனா அவன் விட மாட்டேங்கிறானேன்றேன், அவன் விட மாட்டேங்கிறானே. காலையில எதுக்கு அவன் தாராளமா அந்த அடிக்கிறதுக்கு வரணும்? இப்போ கானா துப்பந்து தப்புன்னா அப்ப அவன் அடிக்க போனது ரைட்டான்னு கேக்குறேன் நான். ஒருத்தரை துப்புறது அடிச்சுதான் அந்த துப்புறது பேசிதான் இந்த வீட்டுல சாதாரணமா போச்சு. ஆனா அடிக்கிறதுக்கு கை வாங்கி சிங்கிள்ஸ் ஒன் கூப்பிடுறது இதெல்லாம் இப்போ இதெல்லாம் வந்து யாரையும் வந்து இது பண்ற மாதிரி தெரியலையா, புள்ளி பண்ற மாதிரி தெரியலையா? யா ஒருத்தரை போய் அடிக்கிறது வந்து பிசிக்கல் வயலன்ஸ் தானே. அப்ப அதெல்லாம் யாருமே கேட்கவே இல்லை. கானவன் நினைச்சிருந்தா அப்பயே போட்டு பொழந்திருக்க முடியும், புரியுதா? அவர் இந்த வீட்டுக்காக அதே மாதிரி நீ எல்லா வார்த்தையும் கெட்ட வார்த்தை பேசுற. கானத்தை எங்கேயும் கெட்ட வார்த்தை பேசி நான் பார்த்தது இல்ல. கானத்தை பேசுறதெல்லாம் அவனை கலாய்க்கிற மாதிரி பேசுறத தவிர கெட்ட வார்த்தை எல்லாம் பேச மாட்டாப்ல. நான் இங்க உடனே சப்போர்ட் பண்றேன்னு நினைக்க தேவையில்ல ப்ரோ, அதான் உண்மை. நம்ம திவாகர் பண்ற வேலையை உள்ள எவ்வளவு பொண்ணுங்கிட்ட எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க அதெல்லாம் பாக்குறீங்களே. என்ன அவனுக்கு மட்டும் தான் என்னவோ வந்து இது மாதிரி நல்லவ மாதிரியும் மத்தவங்க கெட்ட மாதிரியும் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. கேட்டா நான் சும்மா ஃபன்னுக்கு பண்ணேன், இவரு பண்ண அதான் திவ்யா கேட்டாங்களா, திவ்யா ஃபன் தானே பண்ணாங்க, திவ்யாவே அவ்வளவு ஏறின்னு போலாம் ஓகேவா? இவரு பண்ணா ஃபன்னா எடுத்துக்கணும், மத்தவங்க பண்ணா ஃபன்னா எடுத்துக்க மாட்டாரு. இவரு மட்டும் காண்டாவாரு. காலையில கானா என்ன கேட்டாப்ல, ரிப்பன் ரிப்பன் எத்தனாலும் கலை கேட்டதான் கேட்டாப்ல. அப்போ தர்பூசணி சொன்னா பண்ணி மூஞ்சி வாயான்னா, இப்ப கூட செருப்பு பிஞ்சிரும்னா. நீ நீ பேசுறதெல்லாம் கரெக்ட், மத்தவங்க பேசலாம் தப்பான்னு நான் கேக்குறேன். அவனெல்லாம் ப்ரோ அவனெல்லாம் ப்ரொமோட் பண்ணாதீங்க ப்ரோ, அவனெல்லாம் பாவபட்சமே பாக்காதீங்கன்ற. அவனுக்கு என்ன தெரியுமா மென்டாலிட்டி, அவன் ஒரு அவன் வெளியவே அப்படிதான் ஒரு ஜாதி வெறி புடிச்ச மாதிரி பேசுவான். அதுதான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வெளியே இன்டர்வியூலயே ஓப்பனா சொல்லிடுறேன், அந்த மாதிரி மென்டாலிட்டி தான் சப்போர்ட் பண்ணாதீங்க ப்ரோ. முதல்ல அந்த மாதிரி ஆள பிக் பாஸ் எடுக்கவே கூடாது, அதான் தப்பு. பிக் பாஸ் பண்றது மிகப்பெரிய தப்பு, அதான் பிபி டீம் பண்ண மிகப்பெரிய தப்பு. இந்த மாதிரி ஆளை உள்ள எடுத்தது தான். அவரோட மென்டாலிட்டியே கேவலமான மென்டாலிட்டி, அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க ப்ரோ. நாராயணன் ப்ரோ, நம்ம யாரா இருந்தாலும் அந்த டைம்ல சம கோவம் வந்துடும் தெரியுமா? ஆம்பளை இருந்தா வா, ஆம்பளை இருந்தா வா, அடிச்சிக்கலாம் வா, அடிச்சிக்கலாம் வான்ற இந்த வீட்டுல அடிக்க மாட்டான்ற தைரியத்துல தான் சொல்றேன். வெளியே போய் கூப்பிட்டு ஆம்பளை இருந்தா வாண்டி யாராவது ஒருத்தர அடிச்சு அங்கேயே நாக் அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இவர் பெரிய ஆக்டர், இவர் பெரிய ப்ரொடக்ஷன்ல வந்து ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிருக்கான். சோ அதனால ஒரு பெரிய ஆளு நினைச்சு உண்மை வீட்டுல சுத்திட்டு இருக்காப்ல. அதெல்லாம் சப்போர்ட் பண்ணாது, என்கரேஜே பண்ணாதீங்கன்றேன். அவன் இன்னைக்கு காலையில இருந்து பொண்ணுகிட்ட போனது எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஹராஸ்மெண்ட் தான்.
ஓகே, லைவ் நம்ம கமெண்ட் சொல்ல போயிடலாம்பா. நான் இவனை பத்தி பேசி பேசி எனக்கு காண்டாவது ப்ரோ. சத்தியமா திவாகர் மாதிரி ஆளெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க யாருமே சொல்றேன். ஹாய் ப்ரோ, ஃபைட் வீடியோ போட்டு அகைன் ஃபைட் போடுறாங்கப்பா, முடியல. வாட்டர் மிலான உடைச்சிட்டாங்கப்பா திவ்யாவை வச்சு. <laughs> வாட்டர் மிலான ஓட விட்டுருணும் ப்ரோ. ரதிதேவி ஃபர்ஸ்ட் லைக் நான் தான். Thank you thank you Rathidevi. Hi bro Rajeshkumar, welcome back. வீட்டுக்குள்ள இருக்கிற வைல்ட் ஓல்டு கண்டஸ்டன் எப்போ வெளியே போவாங்க? எனக்கு தெரிஞ்சு நைட்டு நாளைக்கு இன்னைக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ப்ரோ திவாகர் வினோத் வந்ததுக்கு முன்னாடி திவ்யா கிட்ட என்ன ஆட்டம் போட்டான், அவன் பண்ணதுக்கு தான் வினோத் வச்சு செய்யறாப்ல. வினோத் செய்யற தப்பே இல்லை. நீ காலைல கூட எவ்வளவு பிரச்சனை போயிடுச்சு ப்ரோ, நீயே பார்த்தல. காலையில எவ்வளவு எவ்வளவு சீனை போட்டான் அவன், பெரிய ஆள் மாதிரி சீன் போட்டான். வெளியே வா உன்னை ஒரே போடு பிரவீன் சொன்னது தானே, பார்த்தேன் பார்த்தேன். திவாகர் ஓட்டு ஆக்கிட்டாங்க சொன்னாங்க. புரியல புரியல. நைட் இதை விட பெரிய சண்டை இருக்கு, அதுக்கு வெயிட் பண்ணுங்க. நைட் இதை விட பெரிய சண்டை இருக்கு. சட்டையை பூச்சின்னு சண்டைக்கு போறாங்களா நைட்டு திவாகரும் கானா வினோத்தும். ஃபைட் ஏவில ரம்யா ஹைலைட் பண்றாங்க, பார்த்தேன் ப்ரோ. இன்னைக்கு ஃபைட் ஏவி ஃபுல்லா விஜய் பார்வதி கமருதீன் அவங்க ஃபைட் தான் அதிகமா இருந்தது. இந்த வீட்டுல நிறைய ஃபைட் சீன் தான், எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்திருந்தாங்க. பிரவீன் காந்தி தவிர எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் இருந்தது. திவாகர் வெளியேற்றி விட்டார் சொன்னாங்க. அப்படியா? அப்படி தெரியல ப்ரோ எனக்கு, அது உண்மைலாம் இல்ல ப்ரோ. ஃபைட் எப்போ வரும் ப்ரோ? ஃபைட் ஆல்ரெடி வந்துச்சே, பாக்கலையா? ஓ அந்த ஃபைட்டா? கானா வினோத்துக்கு திவாகர் நைட் ஒரு ஃபைட் இருக்கு, நைட் முடியும் போது ஃபைட் இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களே உள்ள வர சேனலுக்கு லைக் போடுங்க, நிறைய பேர் உள்ள வருவாங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு லைக்கும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திவாகரை வச்சு செய்யுங்கடா. திவாகரை வச்சு செய்யறதுக்கு கானா வினோத் மட்டும் தான் கரெக்டான ஆள். அமித் வாட்டர் மிலானுக்கு தான் சப்போர்ட் பண்ணாரு, பாவம் அமித். ஆமா காலைல அமித் கிட்ட விட கேவலமா போய் சண்டை போடுறான். அமித் ஆள் வளர்ந்த அளவுக்கு மூளை இல்லையா அவனுக்கு, நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படின்னு கேக்குறான். அவனுக்கு சப்போர்ட் தான் பண்ணியிருந்தாரு திவாகர். வந்து காலையில கானா சும்மா தானே இருந்தாரு. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சார், சண்டை போட்டதுக்கு அப்புறமே சொல்றேன், அடிக்கிறதுக்கு கையெல்லாம் ஓங்கிட்டு சிங்கிள்ஸ் ஒன் கூப்பிட்டு அதுக்கப்புறம் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சார்னு சொன்னா அமித் என்ன சொன்னார்னா, ஏங்க அவர் எங்கேயோ சிவன் என்ன இருக்காரு, அவர்கிட்ட எங்க போறீங்க அப்படின்னு கேட்டவொடனே, இல்ல எனக்கு பிடிக்கும் தானே, நீ பிடிக்கும் இந்த கதெல்லாம் வேணாம், உனக்கு அவருக்கு ஒத்துக்கல, இந்த பிடிக்கும்னு சொல்லி மறுபடியும் இந்த வந்து கூப்பிட்டு வந்து சண்டைலாம் போட்டு இருக்கிறதா தான் சொன்னாப்ல. அதுக்கு ஆள் வளர்ந்த அளவுக்கு மூளை வளரல, நீ அறிவு கெட்டவனா அப்படி இப்படின்னு சொல்லி அமித் கிட்ட போறாரு. மறுபடியும் பிரவீன் கிட்ட போயிட்டு பிரவீன் கேட்கும்போது உன் பொண்டாட்டியே நீ சந்தேகப்பட்டவன் தானா அப்படின்றாரு. இந்த மாதிரிலாம் வெளியே உங்களை யாராவது கேட்டு நீங்க கம்னு இருப்பீங்க, அடிச்சவன் அங்கேயே ஓட விட்டுருக்க மாட்டீங்க. ஆனா உள்ள இருக்கிறனால சைலண்டா பொறுத்துன்னு இருக்காங்க. அதுதான் எங்க மேட்டர். அதுதான் திவாகருக்கு வந்து பிளஸ்ஸா இருக்குது.
Prajin and Praveen கிட்ட diwagar தேவையில்லாதெல்லாம் பண்றாரு. ஆமா, அதான் அண்ணவா அவங்களாம் ஃபீல்ட் அவுட்டான். அவர்லாம் வந்து படமே இல்லாம சும்மா இருக்கிறான். ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு உட்காந்து இருக்கீங்க, நீங்களாம் பேசாதீங்க, நான்லாம் பெரிய ஆளுன்னு பேசுறான். அவனெல்லாம் என்ன யாருங்க படம் தரா? ஒரு செகண்டுக்கு ஒரு படத்துக்கு ஒரு காமெடி கூப்பிடுறாங்க, உடனே வெளியே போறேன்னா ஹீரோ ஆகணும், இப்படிலாம் பேசாதீங்க, நான் காமெடி இல்ல நான் ஹீரோன்றான். அவன் என்ன ப்ரோ சொல்றது? ப்ரோ எப்ப சண்டா வரு சாண்டி வருவாரா? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு ப்ரோ. திவாகருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணவே கூடாது ப்ரோ. திவாகரை ஒஸ்ட் பிஹேவியர். திவாகரெல்லாம் அடிச்சு ஓட விடணும் ப்ரோ. அவனை வெளியே மக்களாகி நீங்க பார்த்தாலும் அடிச்சு ஓட விடுங்கன்ற. கடைசி நேரம் வரைக்கும் சண்டை போடுவான் ப்ரோ தர்பூசணி. அவன் அப்படிதான் ப்ரோ, அவன் ஒரு கேடு கட்டவன் ப்ரோ. அவன் பிரஜன் காமனா தான் அட்ரஸ் பண்ணாரு. வாட்டர்மெலன் தப்பா தான் பா- பார்த்தாரு. வினோத் ஒன் சைடு இருந்து இருந்தாரு. அதாவது பிரஜன் வந்து வாட்டர்மெலன் துப்பும் போது பாத்துட்டாரு, diwagar துப்பதை பாக்கல, ஓகேவா? அதனால தான் அந்த மாதிரி பேசிட்டாப்ல. பட் இருந்தாலும் diwagar பண்றது தப்பே கிடையாது. diwagar திட்டுறது துப்பதெல்லாம் தப்பே கிடையாதுன்ற நானு. அவனெல்லாம் இன்னுமே கேவலமா பண்ணும். ஏன்னா அவன் அந்த அளவுக்கு கேவலமா இந்த வீட்டுல பண்ணிருக்கான். diwagar பார்வையே சரியில்லை. பசங்க பொண்ணுங்க கிட்ட தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா பசங்க கிட்டயே அவன் பார்வை சரியில்லை. வெளியே தூக்கி போட்டு ஜோ மைக்கெல்லாம் அந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போறாரு, பசங்களை கூட விட்டு வைக்க மாட்டேன். துஷாரா சொல்றேன், அந்த ஒரு மாதிரி ஒரு விஷயம் வெளியே ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. எவ்வளவு கேவலமா இருக்கான் அவன். இவன் ஒரு பொய் சரி மாதிரி தெரியல. வினோத் ஃபேன்ஸ் கிட்ட மாட்ட போறான். கண்டிப்பா வினோத் ஃபேன்ஸ் கிட்ட மாட்டானா அவன் செத்துட்டான் diwagar வெளியே. பிரஜன் கிட்ட வாங்க போறான் வாட்டர் மிலான். நானா தான் நினைக்கிறேன் ப்ரோ, வாங்க போறான்னு நினைக்கிறேன். அந்த ஏஸ் மூவில, ஆமாமா இந்த ஏஸ் மூவில ஒரு சீன் வந்துட்டு என்னாலதான் அந்த படமே ஹிட் ஆச்சு. நான் வந்த சீன் எவ்வளவு கிளாப்ஸ் தெரியுமா? விஜய் சேதுபதி கூட அவ்வளவு கிளாப்ஸ் வரல, எனக்கு கிளாப்ஸ் வந்து. இப்ப அதான் பிரஜன் கிட்ட பண்றான். நீலாம் ஃபீல்ட் அவுட்ரா, நீலாம் ஃபீல்ட் அவுட் ஆனவன், நீலாம் ஒரு ஆளான்னு கேக்குறான். எப்பா இருபத்தஞ்சு படம் நடிச்சிருக்காப்ல. ஆனா இவன் ஒரே ஒரு சைட் ரோல், ஒரு அந்த நம்ம இப்ப நம்ம கூட போனோம்னா ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து சைட் ரோல்ல நடிக்க வைப்பாங்க, ஓகேவா? சோ அதாவது ஐநூறு ரூபா அவங்க நம்மளுக்கு கொடுத்து நடிக்க வைக்கிறது தான், ஓகேவா? சோ அந்த மாதிரி சீன்ல வந்தா நான் கூட படம் நடிச்சேன்னு சொல்லிக்கலாமோ? அப்படிதான் திவாகரோட கதை. diwagar எல்லாம் மூவி சான்ஸ் கொடுத்தாங்கல்ல டைரக்டர், பேட் எக்ஸாம்பிள். அது பேட் எக்ஸாம்பிள் ப்ரோ. அது diwagar பேட் வேர்ட்ஸ் பேசினா அப்போ எங்க போனாங்க? அவன் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வினோத் துப்புனாரு. லைவ்ல என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசுறாரு. என் என்னடா உடனே இந்த மட்- மட்டமான பத்தி. ஓகே ப்ரோ, என்ன என்ன தெரியுமா ப்ரோ, அவன் வந்து செருப்பு பிஞ்சிரும்ன்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டான். அதெல்லாம் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு சைடுமே தப்பு ப்ரோ. ஏவி பத்தி பேசும் ப்ரோ. இந்த சண்டையெல்லாம் பார்த்து ஹெட் ஏக் தான் ப்ரோ. ஐயோ அந்த சண்டையை பார்த்தா நம்மளுக்கே பிடிக்க மாட்டேங்குதுங்க. சும்மா சும்மா diwagar கால்ல இருந்து ஓவரா பண்ணிட்டு இருக்கான். திவாகரை செருப்பால் அடிங்க. Okay, twenty fifth like, thank you thank you Suresh bro. Fight அந்த ஏவி நல்லா இருந்ததுல. ஏவி எவ்வளவு பேர் பாத்தீங்க? ஏவி பயங்கரமா இருந்தது. ஏவில full and full D J Parvathi, Kamaruddin, Gana Vinoth, Dharbushini, so நம்ம அவங்க பேர் என்னது, கனி அவர்களுக்கும் தர்பூஷினி நடந்த சண்டை. சோ நிறைய விஷயங்கள் வந்தது ஏவில. ரம்யா ஜோ diwagar போட்டு பொழந்தது எல்லாமே காமிச்சாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி கவர் பண்ணிருந்தாங்க இந்த ஏவில. Vinoth my favourite. Okay Ramya.
விஜய் டிவிக்கு சென்ஸ் இல்ல ப்ரோ. இவனை எதுக்கு இந்த வச்சிருக்காங்க? அவனை உள்ள எடுத்ததே தப்புன்றேன். அவன மாதிரி ஆளை உள்ள எடுத்து ப்ரொமோட் பண்றதே தப்பு. ஹாய் ப்ரோ, வாங்க ஸ்வேதா. சாண்டி மாஸ்டர் மாஸ்டர் என்ட்ரி இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ட்ரி ஆயிடுவாங்க ப்ரோ. இன்னைக்கு நைட்டு வெளியில ஏவி முடிந்ததுக்கு அப்புறம் தான் எவிக்ஷன். ஆமா, இன்னைக்கு நாலு பேருக்கு ஏவி போட்டிருக்காங்க. ஓகேவா? அது அடுத்த வீடியோல பேசலாம்னு பார்த்தேன். நாலு பேருக்குமே ஏவி போட்டதுக்கு அப்புறமேட்டு அரோராவை எவிக்ட் பண்ணிருக்காங்க. அவனுக்கு அவ்வளவு சீன் இல்ல கண்டிப்பா. திவாகரை விடுங்க ப்ரோ, அவனை பத்தி பேசி டென்ஷன் ஆகுது, எனக்கே டென்ஷன் ஆகுது. அதனால தான் விட்டேன். ஓட்டம். டே டே வினோத் தான் துப்புனாரு. அருள்வேல் வினோத் துப்புனதை பாத்தீங்களா? காலையில திவாகர் வந்து கானத்தை அடிக்க போனாரு. அப்போ வாடா சிங்கிள்ஸ் வாடா அடிச்சுக்கலாம் வாடான்னது. அமித் பார்கவா அறிவில்லாத யாரா, அவனுக்கு மூளை கட்டவனா, ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரலன்னது. பிரவீனோட பொண்டாட்டியை பத்தி பேசுறது, உன்னை பத்தி பேசினா உன்னை பத்தி பேசணும்ல, உங்க வீட்டுல இருக்க உங்க பேரண்ட்ஸை பத்தி பேசினா நீ கம்னு இருப்பியா? அவரோட பொண்டாட்டியை நீ சந்தேக பிராணின்னு சொல்றது, இதெல்லாம் என்ன கதை? திவாகர் நல்லவனா? திவாகருக்கு ஏன் அப்படி முட்டு கொடுக்குறீ? எனக்கு புரியலையே. She talks about Praveen wife and personal life. கண்டிப்பா தான் சொல்றேன். சாண்டி மாஸ்டர் வந்த நேரம் சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவார் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ட்ரி கொடுப்பாங்க நினைக்கிறேன். நல்லா நாலு எதுவும் அவனை பத்தி பேசாதீங்க ப்ரோ. அதான் நானும் யோசிக்கிறேன், நல்லா நாலு எதுக்கு அவனை பத்தி பேசிட்டு. மக்களே உள்ள இருநூறு பேர் இருக்கீங்க, மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டே இருக்கு. மிட் வீக் எவிக்ஷன் இருக்கு. நைட் அரோரா வெளியே போறாங்க. நாலு பேருக்கான ஏவி போட்டு முடிச்சிட்டாங்க. கார்டன் ஏரியால தான் நாலு பேருக்கான ஏவி போட்டிருக்காங்க. சோ அந்த தமிழ்ல அடுத்த வீடியோல வரேன். பிரஜன் திவாகர் நல்லதுக்காக தான் அட்வைஸ் பண்ணாப்ல. ஆனா திவாகர் அதை முழுசா கேட்க மாட்டான், அவன் கேட்கவே மாட்டான். இன்னும் இன்னும் சம்பவம் இருக்கு, நைட் இருக்கு, ஒரு சம்பவம் இருக்கு. ஐயா வாட்டர் மெலான் அண்ட் துஷார சுத்தி பிபி ஹவுஸ்க்கு வெளியே தூக்கி போடுங்க ஐயா. திஷ்டி சுத்தியா லைவ் பார்க்கவே வெறுப்பாரு கண்டிப்பா. திவாகர் அப்நார்மல் பர்சன் கண்டிப்பா, அதான் உண்மை. டேய் நீ வந்து ஏன் நோன்ற, அவன் பண்ணிட்டு இருக்கான். வினோத் பிரஜன் பிரவீன் வாண்டடா ஏன் போறாங்க? ஏன்பா காலையில வந்தாருப்பா வாண்டடா. காலையில கானவினோத் வந்து நம்ம இவர்கிட்ட சூப்பர் டெலிவரி இருக்க கலை கிட்ட தானப்பா கேட்டாரு ரிப்பன் எத்தனான்ட்டு. திவாகர் எதுக்குப்பா பண்ணி மூஞ்சி வாயான்னு சொல்லி வாடா ஆம்பளை இருந்தா சிங்கிள்ஸ் போடலான்னு கூப்பிட்டது. அப்பெல்லாம் எங்கப்பா போனீங்க? அப்பெல்லாம் நான் கானவினோத் போயிட்டு அவர் ட்ரிகர் பண்ணாராப்பா? என்னப்பா கதை இது, எனக்கு புரியலப்பா. அருள்வேல் என்ன பாத்தீங்க நீங்க? காலையில இருந்து லைவ் பாத்தீங்களா? ப்ரோமோ மட்டும் பாத்துட்டு வந்து பேசாதீங்க. காலையில இருந்து லைவ்ல என்ன நடந்ததுன்னு பாத்துட்டு வந்து பேசுங்க. ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ. அண்ணா அரோரா துஷார் கிட்ட பழையபடி அவளுடைய வேலையை திரும்ப ஆரம்பித்து விட்டார். பார்த்த டான்ஸ் ஒண்ணு போட்டிருந்தாங்க தானே. வாட்டர்மெலன் பார்வதி கனி இந்த சீசன் வராம இருந்திருந்தா சீசன் நல்லா இருந்திருக்கும். திவாகர் பாவண்டா அவனை விட் விட்டுறாதீங்க. திவாகர் பாவண்டா அவனை விட்டுறாதீங்க. இது என்ன இது கேம் ஓவர் வேற மாதிரி இருக்கே. என்கரேஜ் பண்ணதுன்னு சொல்றீங்க, பட் why Divya to கா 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 சொல்றது நல்லாவா இருக்கு? ஏன் திவாகர் வந்து கானா சே திவ்யா கிட்ட போயிட்டு வழிஞ்சு இருந்தானே, அப்பெல்லாம் எங்க போனீங்க? திவாகர் நம்பர் கேட்டேன், அப்பெல்லாம் எங்க போனீங்க? திவாகர் ஒரு மாதிரி சண்டைக்கு போனானே, திவ்யா கிட்ட அவ்வளவு நல்லா பேசிட்டு சண்டைக்கு போறானே, அப்ப எங்க போனீங்க? இவனுக்கு வேணும்னா மத்தவங்க எல்லாம் கலாய்ப்பான், மத்தவங்க எதனா சொன்னாங்கன்னா இவர் மட்டும் ஏத்துக்க மாட்டாரா? இன்னைக்கு கூட உட்காந்து பாட்டு பாடிட்டு உட்காந்துதான் ஒரு மாதிரி திவ்யாவை பார்த்து பார்த்து பாட்டு பாடிட்டே இருந்தான். ஓகேவா? அப்ப திவ்யா கேட்டுருக்கலாம்ல, என்ன பார்த்து ஏன்டா பாட்டு போறேன்னு சொல்லி கேட்டது ஒரு பெரிய சண்டையாக்கி இருக்கலாம்ல, உமன் கார்டை தூக்கி இருக்கலாம்ல. நாங்க இது நியாயம் புரியலங்க எனக்கு, உங்க நியாயமே எனக்கு புரியலங்க. கவினா வந்த நேரம் சொல்லுங்க, அது இன்னும் தெரியல ப்ரோ, கன்ஃபார்ம் பண்ணலாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, அவ்வளவுதான். பிரஜன் திவாகரை அடிச்சிருக்கணும் ப்ரோ, நாலு காது மேலே வச்சிருந்தா நல்லா தெளிஞ்சிருப்பான் ப்ரோ அவன். ஹவுஸ்மேட்ஸ் இன்னைக்கு போயிருவோம்னு பிரஜன் சொல்றாங்க. இன்னைக்கு எபிசோட் நாளைக்கா? ஆமா ப்ரோ, நாளைக்கு நாளைக்கு தான் போவாங்கன்னு தெரியல. இன்னைக்கு நைட் வந்து அரோரா எவிக்ட் ஆகுறாங்க, நாளைக்கு போவாங்களான்னு தெரியல, பார்க்கலாம். நாளைக்கு தான் போவாங்க போனா. மிட் வீக் எவிக்ஷன் இருக்குதா? ஆமா ப்ரோ முசார், மிட் வீக் எவிக்ஷன்ல அரோரா வெளியே போயிட்டாங்க நைட்டு, நேற்று நைட்டு போயிட்டாங்க. Really if you are in Diwakar it's too much to handle every one target. அதே மாதிரி தான் நான் திவாகரா இருந்தேனா இவ்வளவு கேவலமா நான் இப்ப எல்லாரும் என்ன டார்கெட் பண்ணானா, இவன் எல்லாரையுமே டார்கெட் பண்ணி கேவலமா பேசுறான். அமித் என்ன காலைல இவரை டார்கெட் பண்ணாங்க? அமித் என்னங்க டார்கெட் பண்ணாரு சொல்லுங்க? எல்லாரும் டார்கெட் பண்ணாங்கன்னு அமித் இவரை டார்கெட் பண்ணாரா? அமித் இவரை காம்ப்ரமைஸ் பண்ணி உட்கார வச்சு, அமித் வந்து நீ என்ன திட்டினா கூட திட்டிக்கு வந்தா உட்காந்து கேட்டிருந்தாரு. வேற யாராவது ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வரல, நீ தான் மூளை கெட்டவனெல்லாம் சொன்னா கம்னு இருக்க மாட்டாங்க, புரியுதா? நல்லா பாருங்க ப்ரோ லைவ். எந்த ஏவிலையும் திவ்யா பெருசா வரவில்லை. ஆனால் திவ்யா டைட்டில் வின்னர் என்ன, அது இன்னைக்கு நைட்டு தெரிஞ்சிடும் ப்ரோ யார் வின்னர். நைட்டு திவாகர் வினோத் ரம்யா பிரவீன் சம்பவம். ஆமா நைட்டு செம்ம சண்டை இருக்கு, வெயிட் பண்ணுங்க. கனி இல்லாமல் நல்லா இருந்தது வீடு, ஏனென்றால் அனைவரையும் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது கனி குரூப்பிசம் பண்ண ஆரம்பித்தார். இன்னும் ஒரு நாள் தான் ப்ரோ இருக்கு, இதுக்கப்புறம் குரூப்பிசம்னா என்ன இருக்கு, என்னென்ன இருக்கு. வினோத் ஃபன் பத்தி பேசுங்க. வினோத் அண்ணா ஃபன் வேற லெவல்ல இருந்தது. இன்னைக்கு லைவ் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், வினோத் அண்ணா ஃபன் வேற லெவல்ல இருந்தது. உண்மையிலே திவ்யாவை தூக்கி வச்சு சுத்து சுத்துன்னு சுத்துறாங்க, எல்லாம் குழந்தை மாதிரி தூக்கி சுத்தின்னு இருக்காங்க. திவாகர் காண்டாயிட்டு வெளியே போய் உக்காண்டான். திவாகர் வெளியே போய் உட்காந்தாலும் உள்ள உட்காந்து அந்த உன்ன நினைச்ச பாட்டு படிச்ச பாட்டெல்லாம் பாடி ஒரு மாதிரி ஃபன்னா போயிடுது அந்த வீடு. சாண்டி எப்போ வருவாங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு ப்ரோ. திவாகர் வானவில் மூமெண்ட்ஸ் பாத்தீங்களா? அவரை பார்த்தேன் வெளியே ஜோ மைக்கேல் கூட போட்டிருக்காரு, பார்த்தேன் பார்த்தேன். அந்த மிலனை யாரு தான் சப்போர்ட் பண்றது, அவங்கள அடிக்கணும் ப்ரோ. அந்த வாட்டர் மிலனை சப்போர்ட்டே பண்ணக்கூடாது ப்ரோ. Correct bro. Diwakar விட்ட வீடு வெளியே போனா உடனே திவாகர் செத்தான் கண்டிப்பா ப்ரோ. ஆஃப்டர் பிபி டென் மூவிக்கு சைன் போட்டிருக்காங்க. One movie Prajan and Kalaiyarasan one movie. Prajan already ஒரு மூவில கமிட் ஆயிட்டாப்ல. Gana Vinoth கூட ஒரு மூவில ஒரு சைன் பண்ணிருக்காப்ல. நாளைக்கு shooting dance contestant entry, Sunday shoot afternoon முடிஞ்சு டைட்டில் வின்னர் தெரிஞ்சிடும். பட் சாட்டர்டே அப்டேட் வந்துரும், நாளைக்கே வந்துரும் ப்ரோ எல்லா அப்டேட்டும். அரோராவா விக்ரம் எவிக்ஷனா? Aurora eviction, Aurora confirm eviction night. மக்களே உள்ள வர சேனல் லைக் போடுங்க, அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன், லைக் பண்ணவே மாட்டீங்க. நீங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வரும், சீக்கிரமாவும் வரும். ஓகேவா ப்ரோ? விடுங்க ப்ரோ, உங்க எனர்ஜி பாருங்க. நானும் அதை யோசிக்கிறேன், நான் என்னோட என்னோட ஹெல்த்தை பார்க்க போறேன், அவ்வளவுதான்.
Diwagar சைலண்டா இருந்தாவே அவனுக்கு நெகட்டிவ் ஆகுது, தேவையில்லாம கோவப்படுறான். கண்டிப்பா சபரி உள்ள இருக்காரா? சபரி உள்ளதான் இருக்காரு ப்ரோ. சாண்டி வந்துருவாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல. பார்வதி வருவாங்களான்னு தெரியல, பட் கமருதீன் வருவாரு. என்ன ப்ரோ அரோரா எவிக்ட் ஃபேக் நியூஸ் சொல்ற சொல்லுங்க ப்ரோ. ஆஹா bro, Aurora confirm evict bro night. Hi bro, வாங்க வாங்க. டைட்டில் வின்னர் அரோரா எவிக்டட். ஆமாம் ப்ரோ. கவின் எப்போ வருவாரு? இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. Nikki live Kannada. Okay, Aurora எவிக்டடா? Game over. Okay, Aurora evicted fake நியூஸ்லாம் சொல்ல முடியாது, உண்மையான நியூஸ் அதான் ப்ரோ. யாரு டைட்டிலுக்கு டிசர்வ் சொல்லுங்க, அது நம்ம நைட்டு பேசலாம் ப்ரோ. என்ன ப்ரோ அரோரா எவிக்டட் ஃபேக் நியூஸ்னு சொல்லுங்க. ஐயோ இல்லையா தம்பி, review super, thank you thank you மோகன், thank you so much. திவாகருக்கு ஒன்னும் தெரியல விடுங்க. வினோத் திவாகர் அப்படிதான் சண்டை போடுறாங்க. ஓகே, அவர் அவர்கிட்ட மட்டும் சண்டை போட்டா பரவாயில்லையே. சபரி கிடைக்குமா? கிடைக்கலாம் டைட்டில். ஓகே, அது நம்ம நைட்டு பேசலாம் ப்ரோ டீடைலா. போய் லைவ பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல ஃபன்னா போயிட்டு இருக்கு. அதோ போய் பாக்குறேன். ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் திவாகரை கேவலப்படுத்தியாச்சு, ஆனா திருந்த மாட்டேங்கிறான், என்ன பண்றது? காது முறை நான் அடிச்சாதான் திருந்துவான் போல. இதோ போல ரதி தேவி ப்ரோ, ஜியோ ஹாட்ஸ்டார்ல போஸ்ட் பாத்தீங்களா? பார்த்தேன் பார்த்தேன். அந்த நாலு பேருக்கு ஏவி போட்டது கார்டன் ஏரியால பார்த்தேன் பார்த்தேன். அது அடுத்தது பேசலாம். பாரு வரமாட்டாங்க ப்ரோ. ப்ரோ லைவ்ல செம ஃபன்னா இருக்கு. தோ போறேன் தோ போறேன் ப்ரோ. லைவ்ல செம ஃபன்னா இருக்கு. என்னையா ஃபன்னு? சபரி வின்னர். ஓகே, உங்க ரிவ்யூ நல்லா இருக்கு, thank you. உள்ள வர சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். ஓகேவா? திவாகர் பிரஜனை பசந்தி தப்பு, ஃபீல்ட் அவுட். அது எப்படி அவன் சொல்ல முடியும்? அவன் அவ்வளவு பெரிய படமா நடிச்சிட்டான். திவ்யா தான் மாஸ் because okay. Arora எவிடன்ட்னு சொல்றாங்களாம், ஃபேக் நியூஸ்ன்னு சொல்றாங்க. Because ஃபைனலுக்கு நாலு பேரும் இருப்பாங்கன்னு எல்லாம் சொல்றாங்க. எது ப்ரோ உண்மை? ப்ரோ எவிடன்ட் தான் ப்ரோ எனக்கு நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஓகேவா, நான் எதுக்கு ஒரு வாட்டி உங்களுக்காக கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன். ஓகே, உங்க review super bro, thank you. உள்ள வர சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thank you so much bro. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஓகே, என்னோட மெசேஜ் போயிடுச்சு, படிச்சு சொல்லு ப்ரோ. உன்னோட மெசேஜா? திவ்யா தான், அதை படிச்சிட்டேனே ப்ரோ. அவங்க கரெக்ட் தான், சூப்பரா தான் இருக்காங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மக்களே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அரோரா எவிக்டட் தான். ஓகே, சண்டை எப் சாண்டி எப்ப ப்ரோ இன்னும் கொண்டத்துல வந்துருவாரு. வை வை ப்ரோ பாரு ஏன் வர்ற வரு பாரு ஏன் வரலன்னு கேக்குறீங்களா? பாரு வரமாட்டேன்னு சொல்றாங்க போல. ஃபர்ஸ்ட் டைம் மெசேஜ் பண்றேன். Thank you thank you Sasimani. Happy Pongal bro. எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஃபேமிலியோட ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். ஓகேவா? டைம் ஆயிடுச்சு, நான் போய் லைவ் பார்த்துட்டு வரேன். ஏன்னா லைவ் பார்த்து தான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்குன்றத பத்தி பேசிடுவோம். அபிஷியல் ஓட்டிங் ரிசல்ட் சொல்லுங்க ப்ரோ. அபிஷியல்ல மூணு பேர் தானே ப்ரோ. இவங்க திவ்யா ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, செகண்ட்ல வந்து சபரி இருக்காப்ல, தேர்ட்ல விக்கல் சிக்ரம் இருக்காப்ல. சோ அரோராவை தூக்கிட்டாங்க.
Thank you Anna, thank you thank you bro. நானும் ஃபர்ஸ்ட் மெசேஜ் தான். Sriram thank you so much. உள்ள வந்த எல்லாரும் நியூ சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நைன் கே சப்ஸ்கிரைபர் நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ சீக்கிரமா டென் கே அச்சீவ் பண்றோம். அனு அர்ஜுன் என்னாச்சு சோகமா இருக்கீங்க? ஸோ எனிவே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye bro. நான் அக்கா சாய்ராம். ஓகே ஓகே அக்கா. எல்லாருக்கும் bye bye, take care. Next வீடியோல பார்க்கலாம். நெக்ஸ்ட் அப்டேட்டோட வரேன். நாளைக்கு தான் பயங்கரமான அப்டேட் இருக்கு. ஸோ சேனலை மிஸ் பண்ணாம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, take care.